அதாவது 2-3 தினங்களுக்கு முன்பு பீகார்ல தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தல் தினத்தின் போது JP Nadda என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய தலைவர் 5 பைகளோடு பீகாருக்கு வந்து செல்கிறார். அப்படி வரும்போது அவருடைய பை சோதனையிடப்படலை. ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு மிக முக்கியமான கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர் 5 பெரிய பைகளோடு ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலத்திற்கு தேர்தல் வேளையில் வருகிறார். அதுவும் பீகார்ல மிகப்பெரிய தோல்வி பாஜகவிற்கு காத்திருக்கிறது என்று சொல்லப்படக்கூடிய இந்த நேரத்துல, வணக்கம். பீகாரில் வாக்குப்பதிவு தினத்தின் போது 5 பைகளோடு பாஜகவினுடைய தேசிய தலைவர் பீகாருக்குள் எதற்கு சென்றார்? இந்த கேள்வியை பீகாருடைய மிக முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் கேட்டிருக்கிறார். அதாவது 2-3 தினங்களுக்கு முன்பு பீகார்ல தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தல் தினத்தின் போது JP Nadda என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய தலைவர் 5 பைகளோடு பீகாருக்கு வந்து செல்கிறார். அப்படி வரும்போது அவருடைய பை சோதனையிடப்படலை. ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு மிக முக்கியமான கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர் 5 பெரிய பைகளோடு ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலத்திற்கு தேர்தல் வேளையில் வருகிறார். அதுவும் பீகார்ல மிகப்பெரிய தோல்வி பாஜகவிற்கு காத்திருக்கிறது என்று சொல்லப்படக்கூடிய இந்த நேரத்துல இவர் வந்ததற்கு பின்னால் இவருடைய பைகளுக்குள்ளே என்ன இருக்கிற மாதிரியான கேள்விகளை எல்லாம் தேர்தல் ஆணையம் கேட்க வேண்டியிருக்கிறது. பைக்குள்ள என்ன இருந்தது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில சொல்ல வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாடி modi என்ன பண்ணாரு? தேஜஸ்வி யாதவ் வந்து நவராத்திரி தினத்துல மீன் வறுவல் சாப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வடை சுட்டார். போற இடத்துங்கள்ல எல்லாம் சுட்டார், ராஜஸ்தான்ல எல்லாம் போய் வடை சுட்டார். ஆனால் தேஜஸ்வி யாதவ் உடனே ஒரு போட்டோ போட்டார். அந்த போட்டோல அவர் நவராத்திரி தினத்திற்கு அன்று அல்ல அவர் மீன் வறுவல் சாப்பிட்டது, அதற்கு எத்தனையோ நாட்களுக்கு முன்னால். ஆனால் அந்த ஆதாரத்தை வெளியிட்டதோடு modi, amithsha, RSS கும்பலினுடைய மூக்கு உடைபட்ட நிகழ்வை நாம் பார்த்தோம். வேற வழியே இல்லை. இப்ப என்ன பண்றது? சரி, நமக்கு தான் தெரியுமே, இப்ப ரெசார்ட் அரசியல் இல்லையா, அதாவது ஆபரேஷன் தாமரை அப்படின்னு செல்ல பெயர் போட்டு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேசினாங்க. எப்படி NCPயை உடைச்சு அவங்க தூக்கிட்டு போவாங்க, சிவசேனா உடைச்சு ஆட்களை தூக்கிட்டு போவாங்க, இன்ன பிற இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் உடைத்து ஜனநாயக படுகொலை செய்வதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஆபரேஷன் தாமரை என்று சொல்லி செல்ல பெயர் போட்டு அழைத்தார்கள். ஜனநாயக படுகொலை என்று amithsha செய்யக்கூடிய ஜனநாயக படுகொலைன்னு தான் சொல்லணும். அப்போ இதெல்லாம் இவங்களுக்கு கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய திட்டங்கள். போதா குறைக்கு இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா பைகளோடு களம் காணுகிறார்கள்.
உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல நயினார் நாகேந்திரன் 4 கோடியோட பிடிபட்டான் இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் அவன் மேல ஒரு தூசு கூட படாத அளவுக்கு வருவாய்த்துறை அவனை வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்க. நேற்றைய தினம் ஊடகங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரனை காப்பாற்றக்கூடிய அமலாக்கத்துறை, நயினார் நாகேந்திரனை காப்பாற்றக்கூடிய வருவாய்த்துறை, இப்படி எல்லாம் வந்து பக்கம் பக்கமா செய்திகள் எழுதிட்டு இருக்காங்க. ஏன்னா ஊடகங்களுக்கும் போதும் போதும்னு ஆயிடுச்சு போல இருக்கு. எத்தனை நாள் தான் இவங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியும்? நயினார் நாகேந்திரன் 4 கோடி ரூபாயோட பிடிபடுறான் நயினார் நாகேந்திரனோட ஆட்கள் இல்லையா? அவன் பணம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னமும் சர்வசாதாரணமா அவன் வந்து ரோட்ல சுத்திட்டு இருக்கிறான். அவன் சர்வசாதாரணமா சிரிச்சுட்டு கையை காட்டிட்டு இருக்கிறான். இது என்னன்னு நமக்கு புரியல இல்லையா? இதை விடுங்க. நீங்க திரிபுராவுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் அதிகாரி, பூத்துக்குள்ள இருந்த தேர்தல் அதிகாரியை பாஜக காரன் கள்ள ஓட்டு போட விடலை அப்படிங்கிறதுக்காக, வாக்குச்சாவடியை கைப்பற்ற விடலை அப்படிங்கிறதுனால அந்த நேர்மையான தேர்தல் அதிகாரியை மிகப்பெரிய அளவில் வன்முறைக்குள்ளாக்கி இருக்கிறான். அதுவும் இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? திரிபுராவுல பெரும்பாலான இடங்கள்ல வந்து 100% மேல வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதாவது ஒரு இடத்துல 100 பேர் இருக்கிறான் அப்படின்னா அந்த இடத்துல 150 பேரும் ஓட்டு போட்டிருக்காங்க. இது எப்படி நடக்குது? அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? அதனாலதான் தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு, நீங்க இந்த JP Nadda அப்படிங்கிற ஒருத்தர் தேர்தல் தினத்திற்கன்று 5 மிகப்பெரிய பைகளோடு வந்திருக்கிறார். அந்த பைக்குள்ள என்ன இருந்தது? அது தேர்தல் ஆணையம் மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும். நீங்க அதை செக் பண்ணீங்களா? அதெல்லாம் நீங்க சொல்லணும் இல்லையா அப்படின்னு இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு அவர் கடிதம் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு இதெல்லாம் ஒரு புறம்னா குஜராத்ல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? இந்த குஜராத்ல நடக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு மத்திய பிரதேசம் வரைக்கும் வந்துருச்சு. குஜராத்ல என்ன நடந்தது? குஜராத்ல சூரத்துல ஒரு பாஜக வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்யறான். அவன் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுறான். காங்கிரஸ்காரனுடைய வேட்புமனு செல்லாதுன்னு சொல்றான். மத்தவன் எல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறான். இப்ப இதுல என்ன சிக்கல்னா, வேட்புமனு பிழை என்று சொன்ன காங்கிரசினுடைய வேட்பாளர் இருக்காங்க இல்லையா, அவர் மிஸ்ஸிங், எங்க இருக்காருன்னு தெரியல. கூடுதலாக அந்த பகுஜன் சமாஜ் கட்சியும் சுயேட்சை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து அங்க வந்து வேட்புமனு வாபஸ் பெற்றார்கள் இல்லையா, அவர்களுடைய சுவிட்ச் எல்லாம் ஆஃப், மொபைல் சுவிட்ச் ஆஃப். எப்படி உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கிற, modi யினுடைய ஆட்சியில ஒரு தேர்தல் ஆணையர் கொல்கத்தாவுக்கு போறாரு. கொல்கத்தாவுக்கு போனவர் அங்கேயே உடனே சொன்னார், நான் இனிமேலா என்னால தேர்தல் ஆணையரெல்லாம் பதியாற்ற முடியாது, நான் கிளம்புறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப். ஊடகங்கள் அவர் அணுகவே முடியல. ஏன்பா நீ திடுப்புன்னு நீ தேர்தல் ஆணையரா இருக்கிற, நீ ராஜினாமா செய்யற அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. அதை கேட்கறதுக்கு அவருடைய மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப், எங்க இருக்கிறாருன்னே தெரியல. அப்ப இது பூரா இங்க நடக்குது. இப்ப சூரத் மாடல் வந்து மத்திய பிரதேசத்துல நடக்குது. மத்திய பிரதேசத்துல நேத்துக்கு என்ன, ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் அவருடைய வேட்புமனுவை வாபஸ் பண்றாரு. வாபஸ் பண்றது மட்டும் இல்ல, அவர் bjp யில போய் ஜாயின் பண்றாரு. அப்ப மிகப்பெரிய தேர்தல், ஒரு ஜனநாயக படுகொலையை இவர்கள் முழுவதுமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பீகார்ல நான் ஒண்ணு சொல்றேன், ஏன் பீகார்ல modi இவ்வளவு பயப்படுறாரு? அது காரணம் இருக்கு.
நட்டா ஏன் பை பையோட போய் சேர்றாரு தெரியுமாங்க? அதுக்கு மிக முக்கியமான காரணம் நிதிஷ்குமார் modi யை பற்றி கடந்த காலங்களில் பேசிய உண்மைகள். modi எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நிதிஷ்குமார் பல்வேறு தருணங்கள்ல பேசியிருக்கிறார். அந்த வீடியோக்கள் எல்லாம் இன்றைக்கு பீகார் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அதனாலதான் modi என்ன சொல்லியிருக்காரு, நிதிஷ்குமாரை தேர்தல் பிரச்சாரத்துக்கே அழைச்சிட்டு வராது, அந்த ஆள் முகத்தையே காட்டாத, இருக்கிற ஓட்டும் போயிரும் அப்படின்னு. போதாக்குறைக்கு இன்றைக்கு இந்தியா முழுவதும் என்ன, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருவன், அவன் 3000 ஆபாச வீடியோக்கள் அவன் கையில் இருந்திருக்கு. பெண்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள் அப்படிங்கிறத சொல்றதுக்கு இன்னும் கூடுதல் ஆதாரம் ஏதாவது வேணுமா? modi அதை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறார். பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு சொல்றாரு. ஏன் உன் கட்சியில இருக்கிற, உன் கூட்டணி கட்சியில இருக்கிற ஒருத்தன் தாண்டா 3000 வீடியோ வச்சிருக்கிறான் கையில, ஆபாச வீடியோ வச்சிருக்கிறான், எத்தனை பெண்களை சீரழித்திருக்கிறான், அதை பற்றி ஒரு வார்த்தை பேசுறியா நீ? குறைந்தபட்சம் அவன் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை இந்த பதிவு எடுக்கிற வரைக்கும் இல்லையே. இன்னைக்கு கூட்டம் கூட போறாங்களா, அதன் பிறகு அவன் அந்த கட்சியில வேணுமா வேண்டாமாங்கிறத முடிவெடுக்க போறாங்களா? என்ன பாருங்க, என்ன மாதிரியான ஒரு கட்சி பாருங்க, என்ன மாதிரியான தலைவர்கள் பாருங்க. பிரதமராக இருப்பதற்கு ஏதாவது சிறு தகுதியாவது modi க்கு இருக்கிறதா? கிடையவே கிடையாது. ஒரு தேர்தலை நேர்மையான முறையில் அணுகணும் இல்லையா? வெற்றிய தோல்வி அது ரெண்டாம் பட்சம் தான். ஒரு நேர்மையாக அணுகணும். நீங்க தான் உங்களை சொல்லிக்கிறீங்க, நீங்க விஸ்வகுரு, என்ன உலகமே பாராட்டுது. அப்ப ஏன் நீங்க இவ்வளவு பதட்டப்படுறீங்க? ஏன் நீங்க இந்தியாவுக்குள்ள பயப்படுறீங்க? ஏன் இந்து முஸ்லீம்னு பேசுறீங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம கண்கூட பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் தெரியுது modi க்கு மிகப்பெரிய தோல்வி வந்திருக்கிறது என்று. அதனாலதான் பைகளோடு மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.